தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி மனிதநேய மக்கள் கட்சியினர் பல்லடத்தில் ஆர்ப்பாட்டம். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி பலியான சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் தமிழகம் முழுவதும் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரியும் இன்று பல்லடம் கொசவம்பாளையம் சாலையில் மனிதநேய மக்கள் கட்சியினர் மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மனிதநேய மக்கள் கட்சியின் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் அபுசாலி கண்டன உரையாற்றினார். மேலும் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி 80க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் உடனடியாக தமிழகம் முழுவதும் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரியும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் விஷ சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தமிழக அரசு 10 லட்சம் ரூபாய் நிதி வழங்கியுள்ளது. தொடர்ந்து அந்த மாவட்டத்தில் பணிபுரிந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் தங்களது சம்பளத்தில் இருந்து பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்திற்கு நிதி வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் கையூம், மாவட்ட செயலாளர் அப்சல், தமுமுக நகர தலைவர் யூசுப் மற்றும் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். மனித நேய மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம். போராட்டம், இது போராட்டம். போதை ஒழிப்புக்கு போராட்டம்.
பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருப்பூர் தெற்கு மாவட்டம் சார்பாக நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை மக்களுக்கு வழங்கி வருகிறது. மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டியிலே இருந்து இல்லத்தரசிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் என்பதை தொடங்கி பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வந்தாலும் கூட கள்ளச்சாராயத்தை, விஷச்சாராயத்தை இந்த நாட்டிலே உழவு விட்டு மிகப்பெரிய சீரழிவை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைந்திருப்பதுதான் மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற இந்த சாவுகளின் எண்ணிக்கை தொடர்ந்து கொண்டிருப்பதை பார்க்கின்ற போது மிகப்பெரிய ஒரு அவலத்தை இந்த அரசு மக்களுக்கு ஏற்படுத்தி விடுமோ என்கின்ற அபாயத்தின் காரணமாக மனிதநேய மக்கள் கட்சி பூரண மதுவிலக்கை நாடு முழுவதும் அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றன. அதே போல 10 லட்சம் ரூபாய் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு வழங்கப்படுவதாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த தொகையை அந்த மாவட்டத்தை சார்ந்த அரசு அதிகாரிகள் முன்னின்று வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் நாங்கள் இங்கே முன்வைக்கின்றோம். மேலும் மாணவர்கள், மாணவ சமுதாயம், மாணவ மாணவிகள் சமுதாயம் எல்லாம் மதுவுக்கு சீரழிந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகி அவர்களுடைய கல்வி சீரழிவதோடு அவர்களுடைய முன்னேற்றமும் நாட்டினுடைய முன்னேற்றமும் மிகப்பெரிய சீரழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மதுவை உடனடியாக தமிழக அரசு தடை செய்ய வேண்டும். அதே போல டாஸ்மாக்கின் வருமானத்திற்கு பதிலாக நாட்டினுடைய வருமான வரியை அவர்கள் ஈட்டுவதற்காக பல்வேறு திட்டங்களை ஏற்படுத்த வேண்டுமே தவிர மாதம் 45,000 கோடி 50,000 கோடி இந்த மதுவினால் ஈட்டுவதை தவிர்த்து நாட்டு மக்களின் நலனிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு கவனம் செலுத்த வேண்டும். அதே போல பூரண மதுவிலக்கை உடனடியாக தமிழக அரசு ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இந்த நிலை தொடர்ந்து நடக்குமே என்றால் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைமை அறிவுறுத்தலின்படி அடுத்த கட்ட போராட்டத்தையும் மனிதநேய மக்கள் கட்சி நடத்தும் என்கின்ற எச்சரிக்கையும் இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்து கொள்கின்றோம்.